ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. என்னடா எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான இடத்துலேருந்து வீடியோ வருதுன்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின் அண்ட் ஆன்சர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. எப்போ ஆன்சர் பண்ணுவீங்க, எப்போ கமெண்ட் பண்ணுவீங்க, என் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணுங்கன்னு. ஸோ எல்லாரோட கமெண்ட்டுக்குமே வந்து ரிப்ளை பண்ணுற அளவுக்கு எனக்கு நிஜமாவே வந்து டைம் இல்லை. அது இல்லாமல் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூலாம் இருந்தனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அது வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க இப்போ வரைக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் பெட்டர்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கி வந்து உங்கள் கொஷின் எல்லாத்துக்குமே முடிஞ்ச வரைக்கும் என்னால் ஆன்சர் பண்ண முடிஞ்ச வரைக்கும் நான் ஆன்சர் பண்ணிடுறேன். ஏன்னா திருப்பி திருப்பி புதுசாக வந்து டெய்லி சப்ஸ்கிரைபர் வந்துகிட்டே இருக்கனால நிறைய விஷயங்கள் தெரியவே மாட்டேங்குது. அண்ட் இது வரைக்கும் சொல்லாத ஒரு சில விஷயங்கள் கூட இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து நேம் வந்து நிறையா பேர் ஏன் வந்து சேனல் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னு. ஸோ Farmer couple vlog அப்படின்றத விட lifestyle அப்படின்றது, ஏன்னா ஃபார்மர்ஸோட lifestyle அப்படின்றது எப்படி இருக்கும் அந்த ஒரு இதில் தான் வந்து நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணது. யூடியூப் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதனால் வந்து இது வந்து கொஞ்சம் நேம் வந்து கொஞ்சம் பொருத்தமாக இருந்தனால வந்து நேம் சேஞ்ச் பண்ணியாச்சு. வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை. நிறைய பேர் என்னாச்சு வேறு ஒருத்தவங்க இருக்கனால அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ lifestyle அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதனால் வந்து நேம் சேஞ்ச் பண்ணியாச்சு, வேறு எதுவும் கிடையாது. ஆனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உங்கள் நேம் என்ன சொல்லவே மாட்டீங்க அப்படின்னு கேட்டே இருந்தீங்க. என் பயோவில் வந்து போனீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் பார்த்துட்டு அனிதா ஜெகதீசன் இருக்கிறது, அனிதா ஜெகதீசனுங்கிறது உங்கள் டேடி அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் நேமு. ஸோ என் பேர் பார்த்தீங்கன்னா அனிதா, அவரோட நேம் வந்து ஜெகதீசன். பையன் பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாலு வயசில் ஒரு பையன் இருக்கான், பேர் வந்து ருத்ரமாறன். ஸோ இது வந்து இந்த நேம் வந்து ஷார்ட்ஸில் நான் ருத்ரன்னு கூப்பிட்றத பார்த்துட்டு பேர் ருத்ரனா நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. அதனால் கண்டிப்பாக ஒரு வீடியோவில் வந்து நம்ம நேம் வந்து ஃபுல்லாக சொல்லிக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் அதை வந்து நான் ரிப்ளை பண்ணலை. ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ இதுதான் நாங்கள் மூணு பேர் தான் ஃபேமிலி. அண்ட் நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தோட்டம், அதாவது ஹஸ்பண்டோட அம்மாவோட அம்மா அப்பா அவங்களுடைய தோட்டம் தான். ஸோ அவங்கெல்லாம் யார், வீட்டில் யார் யார் இருக்கீங்க அப்படின்றத வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா? ஹஸ்பண்டோட அம்மாவோட அம்மா அப்பா, அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் அம்மாவோட, அதாவது என் மாமியாரோட அம்மா அப்பாவும் அவங்க கூட பிறந்த தம்பியும் இருக்காங்க. ஸோ அவரும் வந்து முடியாதவங்க தான், நாங்கள் தான் பார்த்துக்கணும். அதனால தான் வெளியில் எந்த ஒரு ஜாப்புமே வந்து ட்ரை பண்ணலை இப்போ வரைக்கும். நிறையா ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ணி தான் நாங்களுமே இங்கே வந்து இருக்கோம். இது வந்து நிறைய தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, யார் இருக்கீங்க இருக்கீங்கன்னு. மொத்தம் ஆறு பேர் இருக்கோம் தம்பியோட சேர்த்தி. அந்த ஆறு பேருக்குமே பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து சமைக்கிறது எல்லாம் பார்த்துக்கிறேன். அவர் வந்து தோட்டத்து ஒர்க்கு எல்லாமே பார்த்துக்கிறாரு. ஸோ கொஞ்சம் டவுட் வந்து கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, இது வந்து மோஸ்ட்டு ரிக்வெஸ்டட் கமெண்ட்டுங்க. ஸோ எங்களுது பார்த்தீங்கன்னா லவ் அண்ட் அரேஞ்ச் தான் சொல்லணும். ப்ராப்பராக சொல்ல முடியாது, கண்டிப்பாக அது லவ் ஸ்டோரி வந்து ரொம்ப சொல்லியிருக்கேன், அதில் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். கண்டிப்பாக அது டீட்டெயிலான ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன், அதுவும் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். மேரேஜே எங்களுக்கு பெரிய ஸ்டோரி தான். ஸோ அதையுமே கண்டிப்பாக ஒரு வீடியோவில் வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆனால் எங்களுக்கு வந்து லவ் அண்ட் அரேஞ்ச் மேரேஜ் தான்.
எப்படி சொல்கிறது, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷம் முன்னாடி தெரியும். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டிங்கிற ஒரு இயருக்காக வெயிட் பண்ணி அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் மேரேஜ் பண்ணணும்னு சொல்லி பண்ணது. ஸோ பத்து வருஷம், அவருக்கு வந்து பத்து வருஷம், எனக்கு ஒரு மூணு நாலு வருஷம்னு வச்சுக்கலாம். இப்போ மேரேஜ் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. ஸோ அந்த கொஷின் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து யூடியூப் வந்து எடிட் பண்ணுறதுக்கு கேமரா வச்சுருக்கீங்களா, அது ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப குவாலிட்டி லோவாக இருந்துச்சு, இப்போல்லாம் எப்படி சூப்பராக இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து ஹஸ்பண்டோட மொபைலில் எடுத்து என்னோடதுல வந்து நான் சென்ட் பண்ணி அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா என்னோட இந்த ஒரு மொபைல் தான். இது வந்து எது Redmi
Redmi
Redmi eleven Prime, ஆமாம் Redmi Eleven Prime இது.
eleven prime.
ரொம்ப வந்து குவாலிட்டி பெஸ்ட்டாலாம் இருக்காது கேமராக்கு. Selfie okay, but back camera ரொம்ப டல்லாக தான் இருக்கும். இப்போ வரைக்கும் இதில் தான் மோஸ்ட்லி உங்களுக்கு வீடியோஸ் எல்லாமே நான் ஷூட் பண்ணி எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். எடிட் பண்ணுறது எதில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து புதுசாக ஆரம்பிக்கிற யூடியூப்லேருந்து கேட்டிருந்தீங்க. எனக்கு அது ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா நம்மளே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம், நம்மக்கிட்ட இவ்வளோ பேர் நம்மளை மதித்து டவுட் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு இதாக தான் இருந்தது. அது பார்த்திங்கன்னா CapCut, first CapCut use பண்ணேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கைன் மாஸ்டர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஷாட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நிறையா பேர் அந்த கிராம் அந்த ஈவினிங் ரொட்டீன் வீடியோ போட்டிருந்தப்ப பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ரொட்டீனில் ஈவினிங் இது போட்டிருந்தேன். ஈவினிங் டைம் வந்து தோட்டத்தில் இப்படி தான் போகும்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து மில்க், அதாவது பால் கறக்கிற வீடியோ வந்து ஃபுல்லாக போடுங்க, எனக்கு வந்து அதில் நிறைய டவுட் இருக்குது தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. கிட்டத்தட்ட அது நிறைய கமெண்ட் வந்து வந்துருந்துச்சு. ஸோ இப்போ அதுக்கான சந்தர்ப்பங்கள் இல்லை. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டே ரெண்டு மாடு தான் வச்சுருக்கோம். ரெண்டுமே கறவை, தலையீத்து கடையில ரெண்டுமே நல்லா கறக்குன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மட்டும் வச்சுட்டோம். மற்றது எல்லாமே சேல் பண்ணியாச்சு. கொஞ்சம் அதில் வந்து எப்படி சொல்கிறது, லாபம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், நமக்கு நஷ்டம் தான் ஆகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ப்ராப்பராக பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக லா மாடு வந்து நஷ்டம் தான் ஆகும். ஸோ இப்போதைக்கு ஒரு ரெண்டு மாடு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மாடெல்லாம் சேல் பண்ணிடலான்னு எல்லாமே வந்து சேல் பண்ணியாச்சு. இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு மாடு மூணு கன்றுக்குட்டி இருக்குது, அவ்வளோதான். ஸோ அதோட தான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு என்னோட ஒரு நியூ பிஸ்னஸ் பற்றின ஒரு அப்டேட் வந்து நான் கொடுக்க போகிறேன். ஸோ எல்லாருக்குமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க, உங்களுடைய ரியல் பிஸ்னஸ் தான் என்ன, நீங்கள் வந்து டெய்லரிங் பண்ணுறங்கிறீங்க, வீட்டில் எல்லாருக்கும் சமைக்கிறீங்க, ஸோ நிறைய பார்க்குறீங்க, தோட்டம் இருக்குன்றீங்க, ரியலாக என்ன தான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருந்தீங்க. அந்த கொஷின் படிக்கிறப்ப எனக்கே காமெடியாக தான் இருந்தது. ஸோ அந்த இதுக்கான சீக்கிரமாக அந்த பிஸ்னஸ் அப்டேட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நியூ இயர்க்குள்ளே கண்டிப்பாக வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். நிறைய பேரோட கொஷின் வந்து பெரியவங்கன்னா யார், என்ன ரிலேஷன், அதே தான் கேட்டுட்ருக்கீங்க. அதுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டேன்.
ஸோ அதுக்கப்புறம் அம்மா வீடு எங்கே இருக்குது, நீங்கள் எங்கே இருக்கீங்க? அது வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீடு வந்து நாங்கள் ஒரே ஊர் தான். நாங்கள் வந்து தோட்டம், அம்மா வீடு வந்து ஊருக்குள்ளே இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட வராது. நினச்ச நேரம் வந்து போய் பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து டிஸ்டன்ஸு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீடாக்ஸ் வாட்டர் இன்க்ரீடியன்ட்ஸ், அது வந்து ஒரு வீடியோவில், லாங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. டீடாக்ஸ் வாட்டர் அப்படிங்கிறது, டீடாக்ஸுங்கிறது நம்ம உடம்ப வந்து எப்படி சொல்கிறது, நம்ம வந்து சிட்ரிக் நிறையா சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து ரொம்ப அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து எக்ஸசைஸ் அதுக்கப்புறம் வந்து சிட்ரிக் இது சேர்த்தி தான் வந்து என்னோட ப்ரெக்னென்சி ஜேர்னியில் வந்து நான் வெயிட் லாஸ் வந்து பண்ணேன். அதாவது தம்பி பிறந்து ஆஃப்டர் ப்ரெஸ்ட் ஃபீடிங் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நான் வந்து வெயிட் லாஸ் பற்றியே யோசித்தேன். அது வரைக்கும் வந்து வெயிட் லாஸ் பற்றி நம்ம எதுவும் யோசிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டீடாக்ஸ் வாட்டர் இன்க்ரீடியன்ஸ் வந்து நான் நெக்ஸ்ட்டு ஒரு டீட்டெயிலான வீடியோ சொல்கிறேன். அது கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். என்னோடய வெயிட் லாஸ் வீடியோவில் வந்து அதை நான் சொன்னேன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக வந்து ஒரு மின்ட்டு, அதாவது புதினா, அதுக்கப்புறம் மல்லி கூட யூஸ் பண்ணலாம். புதினா முக்கியமாக ரொம்ப எந்த ஒரு நம்ம சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம உள்ளே வந்து கட் பண்ணி போட்டாலும் புதினா போட்டிங்க அப்படின்னா அது ஒரு ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வாட்டருமே பார்த்தீங்கன்னா நிறையா நம்ம வாட்டருமே வந்து நிறையா வந்து குடிக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அண்ட் வெயிட் லாஸ்க்கும் வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். அண்ட் காலையில் நெய் குடிச்சு வந்து இது பண்ணதாக நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது கேட்டிருந்தீங்க. அது வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. வெயிட் லாஸ்க்கு வந்து எனக்கு யூஸ் ஆச்சான்னு தெரில. பட் நிறைய விஷயம் நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தனால எனக்கே வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, எதில் வந்து என்னோடய வெயிட் வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. அண்ட் எல்லாரும் ஆனால் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, நான் அம்மா வீட்டில் வந்து ஒன் இயர் இருந்துட்டு இங்கே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வேலை செஞ்சுட்டே என்னன்னா அதனாலேயே உனக்கு வெயிட் குறைஞ்சிருச்சு அப்படி தான் நிறையா பேர் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து இதுக்கான இது. ஸோ இப்படி தான் வந்து என்னோடய வெயிட் லாஸ் இருந்துச்சு. கண்டிப்பாக டீட்டெயிலாக வெயிட் லாஸ் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். நிறைய வந்து பேபிஸ் ரெசிபிஸ் வந்து ஏன்க்கா பேபி ரெசிபி போட மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி போடாததும் நிறைய கமெண்ட்டு. நாங்கள் உங்கள் லஞ்ச் பாக்ஸ் பார்த்து தான் நான் வந்து நிறைய என் பையனுக்கு பொண்ணுக்கு ஹெல்த்தியாக கொடுத்துட்டு இருந்தேன்னு சொன்னீங்க. அது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். ஸோ அந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்ம காலையில் வந்து எயிட் தேர்ட்டிக்கு நான் இங்கேருந்து அனுப்பி விடுறோம். போனவொடனே ஒரு ஹவர் முடிஞ்சு சாப்பிட்றாங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க. அப்போ வந்து ஃப்ரூட்ஸ் கொடுத்து விட்றோம். மதியம் லஞ்சுக்கு சாப்பாடு, காய்கறி அந்த மாதிரி தான் கொடுத்து விட்றோம். அதுக்கப்புறம் ஈவினிங் வரப்போ அதுக்கப்புறம் தூங்க வைப்பாங்க இல்லையா, எல்கேஜி யூகேஜி அப்படின்னா. ஸோ தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு தடவை ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. ஸோ இவ்வளோ தான் நம்ம இதுதான் கொடுத்து விட்றோம். ஆனால் அது ஏதோ ஒரு பெரிய இது மாதிரி பார்க்குறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந் அந்த ஒரு டைமில் வந்து தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் போய் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டோம். ஃபஸ்ட் டைமாக வந்து ஹாஸ்பிட்டலில் மூணு நாள் வச்சிருக்க வேண்டியதாச்சு. அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ஸோ இதனால தானோ நிறையா பேர் டேரெக்டாகவே சொல்லிட்டாங்க, ஸோ இதெல்லாம் போடாத அப்படின்னு. அதனால அப்படின்றது நான் இதெல்லாம் பொதுவாக நம்புகிற ஆள் கிடையாது, ஹஸ்பண்டுமே அப்படி தான். இருந்தாலும் நம்ம பையன் விஷயம் அப்படின்றப்போ, நம்ம குழந்தை அப்படின்றப்போ அது நமக்கு ஒரு மாதிரி இருக்கு இல்லையா, நமக்கு ஏதாவதுனா ஓகே அப்படின்னு விட்டுறலாம். ஸோ அதனால தான் போடலை. பட் நீங்கள் இவ்வளோ ரெக்வஸ்ட்டாக கேட்குறப்ப நான் வந்து லஞ்ச் பாக்ஸு ஸ்நாக்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸை விட்டுட்டு நான் வந்து ரெசிபி மட்டும் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக பண்ண முடியுமோ சொல்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் மில்லட் ரெசிபிஸ் வந்து இப்போது பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் இப்போ கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால பார்த்தீங்கன்னா காலையிலையுமே என்ன பண்ணுறோமோ அதுதான் ச மதியத்துக்கும் கொடுத்து விடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ சீக்கிரமாகவே வந்து மில்லட் ரெசிபி ஸ்டார்ட் பண்ணுறப்ப நான் எல்லாமே டெய்லி அப்டேட்டடாக உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். ஸோ நான் யோசிப்பேன், ஒரு வீடியோக்கு நம்ம ரெண்டு வீடியோவாக போட்டாவது நமக்கு வந்து டீட்டெயிலாக நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். ஸோ இவ்வளோ ரெக்வஸ்டடாக கேட்குறப்ப கண்டிப்பாக வந்து நான் அதுக்கான ஒரு இதை வந்து இனிமேல் நான் ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன் இல்லை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரும். ஸோ அவ்வளோதான். இது வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக சீக்கிரமாகவே நம்ம மில்லட் ரெசிபி பார்க்கலாம். மில்லட்ஸ் எல்லாமே எங்கே வாங்குறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது ஒரு கமெண்ட் தான் வந்துருந்துச்சு. ஸோ அது பார்த்திங்கன்னா நான் வந்து சாய்ஸ் ஹாப்பி டம்மிங்கிற ஒரு பேஜில் தான் வந்து வாங்குவேன். அவங்கக்கிட்ட வந்து ரைஸு எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. அவங்க வந்து சேலமில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட தான் இது வரைக்கும் டேட்ஸ் பவுடரு, ஏன்னா சுகருக்கு பொதுவாக டேட்ஸ் பவுடர் வந்து ரொம்ப அதுக்கு ஏதாவது மாற்றாக ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா சுகருக்கு பொதுவாக, அதாவது நாட்டு சர்க்கரைக்கு பொதுவாகவுமே டேட்ஸ் பவுடர் வந்து ரொம்ப பெட்டர்னு தான் சொல்வேன் குழந்தைங்களுக்கு. ஸோ அது வந்து ட்ரை பண்ணலாம். அவங்க பேஜ் கூட நான் கீழே வந்து டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நான் அப்புறம் வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்கள் தோட்டம் எங்கே இருக்குது, இது வந்து கேட்டிருக்கீங்க. தோட்டம் பார்த்தீங்கன்னா சேம் அதான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. நாங்கள் வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கு பழனி, பழனியிலேருந்து வடக்கு. ஸோ அமரபூண்டின்ற ஊர். தோட்டம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து வடக்கு இருக்குது, ஊருக்கு வடக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சைடு நிறைய தோட்டங்கள் இருக்குது, பக்கத்துலேயே நிறையா தோட்டம் சாலையெல்லாம் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் இருக்கோம். இது வந்து கொஞ்சம் ரெகுலர் கொஷினாக இருந்துச்சு, நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்கப்புறம் இது வந்து இந்த கமெண்ட்டு, எப்போவுமே ஷால் போட்டுகிட்டே தான் வீடியோ எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ இது படிக்கிறப்ப எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. இது என்ன, இதுக்கு நான் என்ன ஆன்சர் பண்ணுறதுன்னு தெரில. அதுக்கு ஒருத்தர் வந்து பெரிய ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இது இதை நான் படித்து காட்டுற பாருங்க. மாறாப்பு என்பதெல்லாம் மடமை என்று இளம் வயது பெண்கள் நிறைய பேர் தற்காலத்தில் நினைக்கிறார்களோ என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் இங்கு நீங்கள் அதற்கு கொடுத்திருக்கும் முக்கிய முதன்மைத்துவம் என்பது எல்லா இளவட்ட பெண்களும் நல்ல முன்மாதிரியாக இருந்து கற்றுக் கொடுக்க வேண்டியது, கற்றுக் கொடுக்கும் என்று பெருமிதம் அடைகிறேன், நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வேல்துரை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இது படிக்கிறப்ப நிஜமாவே சந்தோஷமா இருந்துச்சு. நான் வந்து எப்போவுமே அப்படிதான், ஸ்டார்டிங்லேருந்தே வளர்ந்தது எல்லாமே. ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான். விசில் வருது, வேற ஒரு சவுண்டும் இல்லை. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அந்த ஒரு பழக்கம் வந்து என் கூட கண்டினியூஸாக வந்து வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். அதனால தான் அந்த ஒரு இது. ஸோ அது இல்லாமல் இது நல்ல பழக்கம் தானே, அதனால வந்து அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து அதை அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தீங்க, ரொம்ப thanks.
அண்ட் அதுக்கப்புறம் தம்பி வந்து என்ன படிக்கிறான்னு கேட்டிருக்கீங்க. அவன் வந்து இப்போ தான் எல்கேஜி வந்து சேர்த்துருக்கோம். ப்ரீகேஜி கிடையாது. ஒருத்தவங்க ப்ரீகேஜியா எல்கேஜின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா, எல்கேஜி தான். ஆனால் அதுக்கப்புறம் வந்து சைக்கிள், அதை பற்றின கொஷின். சைக்கிள் இங்கே தான் இருக்குது. ஆக்சுவலாக அம்மா வீட்டில் தம்பி இருக்கனால இங்கே டேஷ் மேலே வச்சுருக்கேன். சைக்கிள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏன் பெருசாக வாங்கிருக்கலாமே, ஏன் சின்னதாக வாங்கினீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஆல்ரெடி பெரிய சைக்கிள் வந்து இருக்குது, அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய சைக்கிள் வந்து ஆல்ரெடி இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு குவாலிட்டியில் வந்து ஒரு சைக்கிள் வந்து சார் வச்சுருக்காரு, பிங்க் கலரில். இது வந்து நல்ல குவாலிட்டி, கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி தான். ஆனால் ஃபஸ்ட் டைம் வாங்கி கொடுக்கணும், கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கணும்னு. அது வந்து நல்லா ஓடிட்டு இருந்தது இப்போ வரைக்கும். அது வந்து ரொம்ப ஒரு டூ இயர்ஸ் பக்கம் வச்சுக்கிட்டான். அது ரொம்ப பத்திரமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படி இப்படியே உடஞ்சி இதாயிடுச்சு. ஸோ சுத்தமாக ஓட்ட முடியல. இப்போவுமே அதில் வீடெல்லாம் வச்சு விளையாடுறேன்னா அதில் தான் வச்சு விளையாடுவான். அதுக்கப்புறம் அந்த சைக்கிள் வாங்கி கொடுத்தோம் போன பர்த்டேக்கு. அது அம்மா வாங்கி கொடுத்தாங்க. பட் அது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ஆயிடுச்சு. அவனால் வந்து அமுத்தி ஓட்டுறதுக்கு வந்து அந்த ஒரு அது ஃப்ளெக்சிபிளாக இல்லை அவனுக்கு காலில் அமுத்துறதுக்கு. அதனால இது வாங்கி கொடுத்தோம். இது இப்போ ரொம்ப சூப்பராக வந்து ஓட்டுறாரு. இதை ஃபஸ்ட்டு ஆக்சுவலி வாங்கிட்டு இதை நெக்ஸ்ட் இயர் வாங்கியிருக்கலாமோன்னு ஒரு வருத்தமும் இருந்தது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து சார் இதை நல்லா சூப்பராகவே ஓட்டுறாரு. ஸோ அவ்வளோதாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கேட்டிருந்த எல்லா கொஷினுக்குமே நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஒரு சில comments வந்து விட்டுருந்தேன் அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்ட் டூ வீடியோவாக கூட நான் உங்களுக்கு போடுறேன். சீக்கிரமாகவே என்னோடய பிஸ்னஸ் அப் அப்டேட் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். தோட்டத்து வாழ்க்கை இதெல்லாமே உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கணும்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அது எப்படி சொல்கிறேன்னு தெரில. கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னா தோட்டம் அப்படின்றது நீங்கள் எல்லா இயற்கை சூழலும் இருந்து எல்லாமே நமக்குன்னு இருந்தால் தான் அது வந்து கொடுத்து வச்சுருக்கணும். ஸோ இருக்குது, எங்களுக்கு வந்து ஜஸ்ட் இருக்குது, அவ்வளோதான் ஆ அப்படி தான் சொல்லணும். ஸோ சீக்கிரமாகவே பிஸ்னஸ் அப்டேட் வந்து கொடுக்குறேன். அண்ட் கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ கூட தொடர்ந்து ஜாயின் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கொஷின் ஏதாவது நான் மறந்துட்டேன் அப்படின்னா தயவு செஞ்சு மன்னிச்சிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ வீடியோ எல்லாமே ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.